நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் காமராஜரைய பேரன் கழனி வீரன் பொன் விஸ்வநாத நாடார் அவர்களுடைய போர்ப்படை தளபதி. அதாவது எங்களுடைய மாமா வந்து வருகின்ற சட்டமன்ற எலெக்ஷனில் கட்டாயம் இறங்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பமாக இருக்குது. மாமாட்ட சொல்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. அவங்களுடைய விருப்பு வெறுப்பு எப்படி இருக்குன்னு தெரியல. மாமா விருப்பப்பட்டால் கட்டாயம் நாங்கள் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுறோம். கொங்கு தேசத்தை மீட்டெடுப்பதற்கான ஒரு செயல்பாடுகளோடு அனைத்து சமுதாய மக்களுடைய நன்மதிப்பை பெற்றவர் பொன் விஸ்வநாத நாடார் அவர்கள். அவர்களுக்காக பாடுபடுவதற்காக எண்ணற்ற இளைஞர்களும் பெரியவர்களும் பெண்களும் குழந்தைகளும் இருக்கின்றோம். ஏன்னா எங்கள் வீட்டு சொந்தங்களாக நாங்கள் பயணிக்கிறோம். இன்னொன்று, ஒரு ஒரு சமுதாயம் கடந்து மற்ற சமுதாயத்தில் நல்ல பேர் எடுக்கிறது ஒரு கடினமான செயல்பாடு. அப்படிப்பட்ட செயல்பாடுகளோடு நல்ல பேரை எடுத்து ஒரு நல்ல ஒரு செயல்பாடுகளை பொற்கால ஆட்சியை கொடுத்த பெருந்தலைவர் காமராஜர் ஐயா வாரிசு என்பதனை நிலைநாட்டும் விதமாக பொன் விஸ்வநாத நாடார் மாமா அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். எனவே கொங்கு தேசத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் நம்முடைய நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கமாக இருக்கட்டும், இல்லை ஏனைய சமுதாய சங்க சொந்தங்களாக இருக்கட்டும், அங்கே இருக்கின்ற மற்ற சமுதாய பெரியவர்களாக இருக்கட்டும், எல்லாரும் ஒன்று சேர்ந்து பொன் விஸ்வநாத மாமாவுக்கு ஆதரவு கொடுங்க. அவர் அரசியலுக்கு வந்தால் கட்டாயம் உங்களுடைய நிறைகுறை அனைத்தும் பூர்த்தி செய்யப்படும். அதற்கு நாங்களே உத்தரவாதம் கொடுக்குறோம். ஏன்னா எளிமையான ஒரு செயல்பாடுகளோடு பேசக்கூடியவர், யார்கிட்டையுமே கள்ளங்கபடம் இல்லாமல் தூய நல்ல உள்ளமாய் பேசக்கூடியவர். அப்படிப்பட்ட நபர்கள் தான் நம்மளுடைய இந்த மண்ணிற்கும் தேவை, அனைத்து சமுதாய மக்களுக்கும் தேவை. பிறப்பால் ஒரு சான்றோர் இனமாக இருப்பினும் செயல்பாட்டால் அனைத்து சமுதாயத்தையும் மதிக்கக்கூடியவர். அதுவும் இல்லாமல் எல்லா சமுதாயத்தையும் நேசித்து அனைத்து சமுதாயத்துடைய கோரிக்கையும் ஏற்று அதற்கான செயல்பாடுகளை கொடுக்கக்கூடியவர். மாமா மன்னிச்சு கொள்ளவும், ஏன்னா உங்கள்கிட்ட கேட்காம இந்த வீடியோ போடுறேன். எனக்கு உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து விஐபியிடமும் அனைத்து பெரிய தலைவர்களிடமும் நான் பேசிக்கிட்டு இருந்தாலும் உங்களுடைய செயல்பாடுகள் தனித்துவமான செயல்பாடுகள், அனைத்து சமுதாயத்தையும் மதிக்கணும்னு சொல்லிக் கொடுக்குறீங்க. எங்களுக்கும் எல்லா மக்களையும் அன்பு பொருந்தி நட்பு பொருந்தி பாராட்ட வேண்டும் என்பது நம்மளுடைய செயல்பாடுகளாக நீங்கள் இருக்குது. அதை நீங்கள் சொல்லிக் கொடுத்ததை நாங்கள் ஏற்று பின்பற்றுதோம். மாப்பிள்ளை மருமகன் என்ற உறவுல பயணிக்கிறதை விட்டுவிட்டு நீங்களும் ஒரு சமுதாய தலைவர்களாய் சரித்திர தலைவர்களாய் தமிழ்குடி மக்களுடைய அரவணைப்பை ஏற்று கொங்கு தேசத்தின் அனைத்து மக்களுடைய பொக்கிஷமாய் மாற வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். உறவுகளாய் மட்டும் நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றீர். உள்ளத்தில் தெளிந்த எண்ணங்களோடு பொற்கால ஆட்சியை கொடுக்கக்கூடிய தகுதிகளோடு கொங்கு தேசத்தை மீட்டெடுத்து அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் பாடுபடுங்க. அனைத்து சமுதாய மக்களும் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க, சரிங்களா? அதற்கு நாங்கள் வந்து எல்லா சமுதாய பெரியவர்களிடமும் பேசுகிறோம். அங்கே ஒரு சட்டமன்ற எலெக்ஷன்லையாட்டும் நீங்கள் நின்று ஜெயிக்கணும். அதற்கு எல்லா மக்களும் உங்களுக்கு ஓட்டு போடணும். அதற்கான செயல்பாடுகளை உருவாக்குங்க. ஒரு நல்ல மனிதர்களை உருவாக்குவதுதான் இந்த நாட்டிற்கு பெருமை. அந்த மக்களை பாதுகாக்க முடியும். எனவே தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு தலைவர்களிடமும் நான் உரையாடி கொண்டிருக்கின்றேன். உங்கள்கிட்டமும் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் உங்கள்கிட்ட கேட்காம தான் இந்த வீடியோ போடுறேன், மன்னித்து கொள்ளவும். இது உங்களுடைய விருப்பம் எப்படி இருக்குன்னு தெரியல. எங்களுடைய விருப்பப்படி நீங்கள் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற எலெக்ஷனில் நீங்கள் கட்சி சார்ந்து நின்னாலும் சரி தான், தனிப்பட்ட முறையில் நின்னாலும் சரி தான், உங்களுக்கு முழு ஆதரவு அங்கே இருக்கின்ற மக்கள் கொடுப்பார்கள். நானும் கொடுப்பேன் காமராஜரையா பேரன் என்ற முறையில். தயவு செய்து களமிறங்குங்கள். அங்கே இருக்கின்ற எல்லா மக்களுடைய ஆதரவையும் பெற்று நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தோடு மக்களின் குறையை தீர்க்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியாய் உருபெற வேண்டும். சரிங்களா? நன்றி. மாமாட்ட கேட்காம இந்த பதிவு போட்டதுக்கு மன்னித்துக் கொள்ளவும்.